சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் வியாழன் தின வாழ்த்துக்கள். நேற்று நைட்டு கொடுத்த ஒரு பதிவு ஒரு சாய்ராமுடைய கண்களில் இருந்து கண்ணீரை வரவழைச்சது. என்னை சுற்றியும் சாய்பாபாவோட ஆவி இருக்கிறத நான் ஃபீல் பண்ணேன். அந்த ஆவி எனக்காக துடிக்கிறதையும் நான் ஃபீல் பண்ணேன். அந்த ஆவி என்னை காப்பாற்றணும்னு துடியா துடிச்சதையும் நான் ஃபீல் பண்ணேன். என்னால் அந்த ஆவி எவ்வளவு கஷ்டப்படுது அப்படின்றதையும் நான் ஃபீல் பண்ணேன். அந்த ஆவியை கஷ்டப்படுத்துறமே அப்படின்னு சொல்லி ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை எனக்குள்ளே வந்துச்சு. அதனால இன்னையில இருந்து அவர் எந்த வழியை காட்டுறாரோ அந்த வழியில நான் டிராவல் பண்ண போறேன். அடுத்தது அன்பே சாயில சம்பந்தப்பட்ட எல்லா வீடியோஸையும் எல்லா ஷார்ட்ஸையும் பார்த்து நான் என்னுடைய வாழ்க்கையை மாற்ற போகிறேன். இது உங்கள் மேலே சத்தியம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த சாய்ராமுக்கு என் மேலே சத்தியம் பண்ணியிருக்கீங்க, என்னோட உயிர் உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால் முழுக்க முழுக்க எல்லாத்தையும் கவனித்து ஒரு நிதானமாக வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்படுத்த ஆரம்பிங்க. நிச்சயமாக சாய்பாபாவோட துணை உங்களுக்கு நூற்றுக்கு நூறு இருக்கும். அதே போல் நேற்று ஒருத்தவங்க கொரியர் பண்ணியிருந்தாங்க ராமேஸ்வரத்தில் இருந்து அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த தீர்த்தம் இருந்துச்சு, சாய்பாபாவோட சிலை இருந்தது, சாய்பாபாவோட பிரசாதம் எல்லாமே இருந்துச்சு. அது ராமேஸ்வரத்துலேருந்து வந்ததா இல்லை ஷீரடியிலேருந்து வந்ததான்னு தெரியல. ஆனால் அவங்க ஃப்ரம் அட்ரஸ் வந்து கிளியராக இல்லை. யார் என்ன அப்படின்றத தயவு செய்து எனக்கு வாட்ஸ்அப்பில் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அதே போல் டிஷர்ட் மொத்தமாக இருபது பேருக்கு சென்ட் பண்ணணும். இன்னும் இது வரைக்கும் யாருக்கும் சென்ட் பண்ணலை, ஏன்னா அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் இருந்ததால். ஸோ இன்றைக்கோ இல்லை நாளைக்கோ டிஸ்பேட்ச் பண்ணுவோம். அது கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த டூ டேஸ்க்குள்ளே கிடைச்சிடும். அதனால் ஃபீல் பண்ண வேண்டாம். முதல்ல நாம் அந்த ஆவியை பற்றி பேசுவோம். எல்லாருக்குமே ஆவினா ரொம்ப பிடிக்கும், பயம் இருக்கும். ஆனால் நமக்கு ஆவியை பார்த்தா ஒரு மரியாதை வருதுன்னா அது சாய்பாபாவுடைய பரிசுத்தமான ஒரு ஆவி. அவருடைய ஆவி உங்க கூட இருந்துச்சுன்னா உங்க வாழ்க்கையை அது நல்வழிப்படுத்துவதற்கு நீங்க அதுக்கு கோஆப்ரேட் பண்ணணும். நீங்க கோஆப்ரேட் பண்ணலன்னா அந்த ஆவி சுத்திக்கிட்டே தான் இருக்கும் வீடு ஃபுல்லா. அப்போ உங்களுக்கு வரக்கூடிய கெடுதலை அது தடுக்க பல வழியில முயற்சி பண்ணும். முயற்சி பண்ணாமலாம் இருக்காது. ஆனா அதை நாம புரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கு அறிவு இருக்குதா அப்படின்றத தான் யோசிக்கணும்.
இப்போ ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம், அது கடவுள் ஒரு தடையை கொடுக்குறாரு. அப்போ நம்ம யோசிக்கணும், கடவுள் இந்த தடையை கொடுக்குறாருன்னா இது கடவுளுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? அப்போ நேர்மையான வழியில நாம செல்லும் போது தடை வந்துச்சுன்னா அந்த தடையை தாண்டணும். ஆனா நேர்மை இல்லாத வழியில ஒரு விஷயத்தை செய்யறோம், அதுல தடை வருதுன்னா அது கடவுள் கொடுத்த ஒரு பிரேக்குன்னு அர்த்தம். நீ ஓவரா போற, நீ ஓவரா பேசுற, அதனால கொஞ்சம் யோசிச்சு நிதானிச்சு பேசு. நீ எதெல்லாம் பேசுறியோ அதெல்லாம் நீ சுமக்க வேண்டிய நிலை வரும். அப்போ நீ சந்தோஷத்தை சுமக்கணும்னா சந்தோஷமா பேசு, இல்லை துக்கத்தை சுமக்கணும் அப்படின்னா அடுத்தவங்களுக்கு பாரத்தை ஏத்துற மாதிரி நீ பேசாத அப்படின்ற மாதிரி. அப்ப தடைகள் ரெண்டு விதத்துல வரும். ஒன்று, கடவுள் இதை செய்யாதன்றதுக்காக தடை போடுவார். இல்லை கர்மா தடை போடும். கடவுளோட துணையோட அந்த தடையை நாம மீறி வெளியில வந்துடலாம். இது புரிஞ்சுக்கணும். இப்ப இதெல்லாம் புரியும் போதுதான் நமக்கு வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பரிசுத்த ஆவி உங்க வாழ்க்கையில உயர்வு தன்மையை அடைய வைக்கும். அப்போ அந்த ஆவி உயிர் பெறல அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க உயிரான மனிதர்களா இருந்தும் உயிரற்ற மனிதர்களா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். நம்ம எல்லாருக்கும் உயிர் இருக்குது, அதுக்காக நம்ம உயிரான மனிதர் சொல்லிட முடியாது. எத்தனையோ சுமைகளை சுமந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமே, அப்போ அந்த சுமைகளை இறக்கி வைக்கணுன்ற ஒரு விஷயம் ஏன் நமக்கு தெரியல? அப்போ உயிரான மனுஷனா நாம நினைக்கிறோம், ஆனா உயிரற்ற ஒரு ஜடமா நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோமா இல்லையா? உங்க வாழ்க்கையில நீங்க திங்க் பண்ணி பாருங்க. அப்போ இதுக்கு நீங்க ஆம் என்று சொன்னீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க சிந்திக்கிறீங்கன்னு அர்த்தம். இல்லையே, நான் கரெக்டாக தானே இருக்கிறேன், என் வாழ்க்கையில அந்த பிரச்சனைகள் தீரலையே அப்படின்னா நீங்க உயிரான மனிதர்களா இருந்து உயிரற்ற மனிதர்களாகவே காலத்தை கழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நேத்தை விட எனக்கு பெஸ்டா இருக்கா உங்க வாழ்க்கையில? இல்லை அப்படின்னா இன்னைக்கு அதை பத்தி யோசிக்கணுமா இல்லையா? அப்போ நேத்தை விட இன்னைக்கு ஒர்ஸ்ட்டு, அப்போ இன்னைக்கை விட நாளைக்கு ஒர்ஸ்ட்டு. ஸோ இப்படிதான் ஒரு ஒரு நாளும் போச்சு. கடந்த காலமும் தொடர்ந்து கடந்துக்கிட்டே போகுது, எதிர்காலமும் ஒரு விதமான பயத்தோடையே போகுது, நிகழ்காலத்தில் எதுவுமே சரியில்லாம பித்து பிடித்தவர்கள் போல இங்க பலர் தெரிந்து கொண்டு இருக்கிறோம். இது உண்மை.
அப்போ இதை எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தோம் அப்படின்னா மைனஸில் போகுது. ஒரு சாய்ராம் சொன்னாங்க, நான் மாவு விற்றுட்ருக்கேன், முப்பத்தஞ்சு ரூபா வைக்கும்போது எனக்கு இருபது கிலோ போச்சு. இப்போது அது எனக்கு சம் சம்பளம் கம்மின்றதால நான் அஞ்சு ரூபாய் ஜாஸ்தி பண்ணேன், இப்போ அஞ்சு கிலோ மாவு தான் போகுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுடைய விலை உயர்த்துறத மக்கள் யாரும் விரும்பலன்னு அர்த்தம். அப்போது அதை விட கம்மியாகவோ இல்லை அதே அளவுக்கோ இன்னொருத்தவங்க கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். அப்போ அவங்க என்ன பண்ணியிருக்கணும், இப்படிப்பட்ட விஷயங்கள் போகும்போது மறுபடியும் பழைய ப்ரைஸை கொடுக்கணும். சரிங்க, இப்போ வருமானத்துக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது அந்த கடையில் மாவு சம்பந்தப்பட்ட வேற ஏதாவது ஒரு விஷயத்தையும் செய்யலாம். இல்லையா வேற ஏதாவது சும்மா லேடிஸுங்க சம்மந்தப்பட்ட இந்த ஃபேன்சி ஐட்டம்ஸ் ஏதாவது ஒரு அஞ்சாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணி அதை செய்யலாம். ஸோ இதுதான் நம்ம செய்யணும். ஒரே வருமானத்தை நம்பி இருக்கிறத விட அந்த கடையில் இன்னும் என்னென்னலாம் போகுது அப்படின்றதையும் நம்ம செய்யலாம். கீரை வாங்கி வைக்கலாம், சின்ன இதுதான், ஆனால் பெயர் உங்களுக்கு ஏற்று கொடுக்கும். பெயர் வந்து நல்ல பெயர் கொடுக்கும்ப்பா, அந்த அம்மா எல்லாமே ஒரு தரமான பொருளை தான் வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க யோசிப்பாங்க. நம்ம ஆஃபீஸில் இருந்து வீடு வரைக்கும் கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு கடைங்க இருக்குது. அந்த இருபத்தஞ்சு கடையில் நமக்கு தெரியும் எந்த கடையில் காய் வந்து எல்லா காயும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், எந்த கடையில் ஒன்று ரெண்டு காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், எந்த கடையில் காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்காதுன்னு தெரியும். அப்போது நம்ம வண்டி எங்கே விடுவோம்? அந்த இருபத்தஞ்சு கடையில் நம்ம வாங்குறது இல்லை, ஒரு கடையில் தான் நம்ம வண்டியை வந்து விடுவோம். ஏன்னா கடை அந்த கடைக்கு போவோம், ஐ மீன். அப்போ அங்கே போய் வாங்கிட்டு வருவோம். அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு மக்கள்கிட்ட ஒரு விஷயம் இருக்குது, இந்த கடைக்கு போனால் எல்லா காயும் வாங்கிட்டு வரலாம், இன்னொரு கடைக்கு போனால் அவங்க என்ன காய் வச்சுருக்காங்களோ அதை மட்டும்தான் வாங்கிட்டு வர முடியும், அந்த ஒரு தாட். அப்போது இந்த மாவு விற்கிறாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், மாவுடைய விலையை பழைய விலைக்கே விற்றுடுங்க, ரைட்டா? ரெண்டாவது, அடிஷ்னலாக இன்கம் ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டோ ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் போட்டோ வேறு ஏதாவது காய்கறியோ இல்லை கீரை வகைகளோ இல்லை முறுக்கு அதர்சம் இது மாதிரியான வகைகளையோ செஞ்சு வச்சிருங்க வித்துருங்க. அப்போ இந்த காசை அதில் டேலி பண்ணலாம், ரைட்டா? ஸோ இது எல்லாமே வந்து நம்மளால் முடியும். பின்னாடி மட்டும் திரும்பாதீங்க. பின்னாடி திரும்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். முன்னாடியும் பார்க்காதீங்க, என்னடா இதெல்லாம் நடக்குமா நடக்காதா, இப்போ கரெக்டாக இருக்கா, ரைட், இப்போ சரியாக ரெடி பண்ணுமா, ரைட். இன்னைக்கு தான் உங்களுக்கு நீங்கள் கட்டக்கூடிய வீடை நாளைக்கு இருக்கணும்னா இன்னைக்கு வீட்டை கட்டணும்.
நாளைக்கு தான் நான் இருக்க போகிறேன்னா நாளைக்கு வீடை கட்ட முடியாது. இன்னைக்கு வீடை கட்டினா தான் நாளைக்கு குடி போக முடியும். அதே போல தான் வாழ்க்கையிலையும் இன்னைக்கு சரி பண்ணாம எதையுமே நாளைக்கு நாம எதிர்பார்த்த மாதிரி வாழ முடியாது. அப்ப இன்று அப்படின்றது மகத்தான நாள், உத்தமமான நாள். அப்ப உங்க மனசுல எந்த அளவுக்கு ஆசைப்படுறீங்களோ அந்த அளவுக்கு அறிவும் வெளிப்படணும், செயலும் வெளிப்படணும், மனசும் ஏத்துக்கணும், புத்தியும் ஏத்துக்கணும். ஆரம்பத்துல இந்த பயணம் கடினம். நான் திரும்ப திரும்ப சொல்றேன்னு நினைக்க வேண்டாம். ஆரம்பத்துல எல்லாமே கடினம்தான். ஆனா பயிற்சிகள் மூலமா அந்த கடினத்தை உடைச்சி எறிய முடியும். ஒன்றும் இல்லை, இன்னைக்கு காலையில நான் வந்து ஒரு பார்க்கில் வாக்கிங் போறேன். நாற்பது நிமிஷம் அஞ்சாயிரம் ஸ்டெப்ஸு. ஆனால் எல்லாருமே என் ஸ்டெப்ஸை எடுத்தாங்கன்னா இல்லை, நான் நடக்கிறத பார்த்து எல்லாருமே ஒரு வித்தியாசமாக ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க ஃபீலிங் எனக்கு தெரியுது, நம்மால் இவ்வளோ நடக்க முடியலையே அப்படின்னு. அப்போ எனக்கு ரொம்ப நாளாக நடந்து நடந்து பழக்கம். இதோ அன்பேசாய் ஆடியோ கொடுக்குறேன்னா இப்பையும் நான் வீட்டில் கிச்சன் ரூமில் இருந்து ஹால் வரைக்கும் நடந்துக்கிட்டு தான் கொடுக்குறேன். ஒருவேளை வீடு ஃபுல்லாக இருக்குது, கெஸ்ட்டு வருகாங்கன்னா இந்த ரூம்குள்ளே போய் கொடுப்பேன். ஆனால் அங்கேயும் உக்காந்துக்கிட்டு என்னால் கொடுக்க முடியாது, நின்றுக்கிட்டு நடந்துக்கிட்டு தான் கொடுப்பேன். அப்போது எனக்கு எப்படி அது சாத்தியமாச்சு? நாற்பது நிமிஷம் அஞ்சாயிரம் ஸ்டெப்ஸ், அஞ்சாயிரம்லாம் அஞ்சாயிரத்தி முந்நூறு அஞ்சாயிரத்தி நானூறு வரைக்கும் வரும். என் காலில் அந்த ஷூவை கழட்டணும் அப்படின்னா காலு வந்து அப்படி ஹீட்டாக இருக்கும். அப்போ அந்த அளவுக்கு நான் வேலை கொடுக்குறேன் என்னோட காலுக்கு. அப்போது எனக்கு அது பயிற்சி மூலமாக வந்துச்சு. அப்போ நானும் என்ன பண்ணியிருப்பேன், முப்பது நிமிஷத்தில் எத்தனை ஸ்டெப் எடுத்திருப்பேன்? கிட்டத்தட்ட வந்து ரொம்ப கம்மியான ஸ்டெப் எடுத்திருப்பேன். ஆயிரத்துக்கு சாரி பத்து நிமிஷத்துக்கு ஆயிரம் ஸ்டெப்னா பத்து நிமிஷத்துக்கு ஐநூறு ஸ்டெப்ஸ் எடுத்திருப்பேன். அப்போ என்ன ஆகுது, பயிற்சி தான் இது. வந்து பெருமையாக பேசுறதுக்கோ பிரமிக்க வைக்கிறதுக்கோ நான் சொல்லலை, எல்லாமே பயிற்சி, எல்லாராலையும் முடியும். எனக்கு கால் இருக்குது, உங்களுக்கு கால் இருக்குது, ஏன் நடக்க முடியாதா சொல்லுங்க? நாம போதும்னு நினைக்கிறோம், அதுக்கு மேலே ரிசல்ட் இல்லை. நான் போதாதுன்னு நினைக்கிறேன், அதுக்கு மேலே ரிசல்ட் இருக்குது, அவ்வளோதான். Health conscious, mind conscious, life conscious, இந்த மூணு கான்சியஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒட்டி உறவாடுறது. உறவு மாறிடுச்சுன்னா வாழ்க்கையே மாறிடும். ஸோ இது மைண்டு அண்டு பா பிரெயின், புத்தி, இது எல்லாமே கான்சியஸாக இருக்கணும். உடல் ரீதியாக கான்சியஸாக இருக்கணும். நான் என்ன சாப்பிட்றன்றது எனக்கு தெரியணும். நான் சாப்பிட்றதுல என்ன சத்து இருக்குதுன்னு எனக்கு தெரியணும். என் உடம்பு கண்டிஷனை பேஸ் பண்ணி நான் சாப்பிடணும். நான் நூற்றி பத்து கிலோ இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பிடணும். அறுபது எழுபது கிலோ இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பிடணும்.
நூற்றி பத்து கிலோ இருக்கிறவன் கண்ணா அப்படின்னு சாப்பிட்டா அவனுக்கு பிரச்சனையே ஆகும். சாப்பிட்டது ஜீரணம் ஆகணும். சாப்பிட்டது ஜீரணம் ஆகலைன்னா நோய். ஆனால் இன்னைக்கு குழந்தைங்களுக்கு கூட சாப்பிட்டது ஜீரணமாகலை. இதுதான் பயப்பட வேண்டிய ஒரு விஷயமா இங்கே இருக்குது. இருபத்தி ரெண்டு வயசுல இன்சுலின் போட்ட பையனை நான் பார்த்துருக்கேன். இருபத்தி ரெண்டே வயசு, இருபத்தி ரெண்டே வயசு. காலையில் ஒரு இன்சுலின், ஈவினிங் ஒரு இன்சுலின். உடம்பு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு கிலோ, நூற்றி நாற்பது, நூற்றி ஐம்பது கிலோ, நூற்றி ஐம்பது கிலோ. நான் விச்சுக்கு வார்ன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஒழுங்கா நட, ஒழுங்கா நட, ஒழுங்கா நடன்னு. ஸோ என்ன ஆகுதுன்னா, நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்மளால் எதையுமே சாதிக்க முடியும். ஆரோக்கியம் சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாதுல்ல. ஸோ இந்த டைலாக் வந்து நான் மட்டும்தான் சொல்கிறேன்னா, நீங்கள் எத்தனை பேருக்கு சொல்லியிருப்பீங்க. ஆனால் உங்கள் உடம்பை நீங்கள் பார்த்துக்கிறீங்களா? ஸோ கான்சியஸ் கான்சியஸ் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நான் சொன்ன மாதிரி தான் உயிரோடு இருக்கிறதா நாம் நினைக்கிறோம். ஆனால் உயிரற்ற மனிதர்களாக தான் நடமாடிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் எதையுமே நம்ம ஆழமாக சிந்திக்கவோ அர்த்தத்தை புரிஞ்சிக்கவோ இப்போ வரைக்கும் முடியல. இதை எல்லாத்தையும் சரி பண்ண முடியாதா என்ன? முடியாதா? எத்தனை பேர் சொல்றீங்க எல்லாமே முடியும். நான் ஒன்னேன்னு சொல்றேன், முதல் அடியை மட்டும் எடுத்து வைங்க. பத்தடி எடுத்து வைக்கணும்னு நினைக்க வேண்டாம். முதல் அடி பொதுவாக ஸ்லோ அண்ட் ஸ்டடி, பிரச்சனையே இல்லை. ஆனால் முயற்சியை கைவிடாதீங்க, உழைப்பை நிறுத்தாதீங்க. திரும்ப திரும்ப சொல்றது அதுதான். யாரு கூடயும் போட்டி போடாதீங்க. உங்களுக்குள்ள நீங்க போட்டியா வச்சுக்கோங்க. நேற்று ஆயிரம் அடி நடந்தேன்னா இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு அடி நடக்கணும். அவரு நடக்கிறாரு, இவர் நடக்கிறாரு, நான் நடப்பேன் அப்படின்னு சொல்லி நடந்து மயங்கி விழுந்து மறுபடியும் வாக்கிங் போறதை பத்தியே பயப்பட்டா என்ன ஆகும்? என்ன நடக்கும்? ஸோ இது எல்லாமே நீங்கள் சிந்திக்கணும். ஸோ ஸ்லோ அண்ட் ஸ்டடி. நானும் அப்படி தான் ஆரம்பித்தேன் எல்லா விஷயமும். இது மட்டும் இல்லை, எல்லா விஷயமும். நான் முதல்ல என் மைண்டுக்கு ரிலாக்ஸேஷன் கொடுப்பேன், கொஞ்சம் அமைதியை ஏற்படுத்துவேன். அமைதியை ஏற்படுத்தினாதான் என்னால் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆக முடியும். ரெண்டாவது, தேவையில்லாத விஷயத்தை பாரத்தை ஏற்றிக்கிறதே இல்லை. எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பார்க்குறேன். ஸோ எந்த இடத்துலையும் நம்ம மனசில் ஒரு சிறிய ஒரு சின்ன பிரச்சனை கூட வராத அளவுக்கு என்ன நான் தயார் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். என்ன நான் தயார் செய்யலைன்னா இன்னொருத்தவனுக்கு அடிமையாயிடுவேன். என்ன நான் சந்தோஷப்படுத்திக்கலைன்னா இன்னொருத்தனுக்காக நான் ஏங்கி நிற்கணும். எனக்கு அமைதி இல்லைன்னா அடுத்தவங்க அமைதியாக இருக்கிறத பார்த்து நம்ம பொறாமப்படணும். இதெல்லாம் தான் நான் சொல்கிறேன். அதனால தான் இத்தனை விஷயங்களை அன்பே சாயில நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம், நீங்களும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் செய்யறது என்னவோ ஆமை வேகத்தை விட ஸ்லோவாக இருக்குது.
உங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, அன்பேசாயில இருக்கிறத நான் எல்லாத்தையும் இந்த நிமிஷம் வரைக்கும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்க, முயற்சிகள் செஞ்சுக்கிட்டே இருக்க, உழைச்சிக்கிட்டே இருக்க, எங்கேயுமே நான் நிறுத்துறதே இல்லைன்னு உங்களால் தைரியமாக சொல்ல முடியுமா? அப்போ ரெண்டு நாள் செய்கிற, அடுத்த இருபது நாள் செய்யல, மறுபடியும் ரெண்டு நாள் செய்கிற, மறுபடியும் இருபது நாள் செய்யல. அப்போ செஞ்ச நாட்களை விட செய்யாத நாட்கள் அதிகம். அப்போ எப்படி வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்கும்? எப்படி கிடைக்கும்? அப்போ சந்தோஷம் வேணும் அப்படின்ற ஆசைப்படுறோம், வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். ஆசைதான் படுறமே தவிர அதற்கு உண்டான வழிகளை நாம் இன்னமும் தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது நான் தெரியலன்னு சொல்லலான்னு வந்தேன். ஆனால் எல்லாருக்கும், அதாவது அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் எல்லாமும் தெரியும். எந்த பாதையில் போகணும், எந்த பாதையில் போனால் எங்கே பிரச்சனை இருக்குதுன்னு தெரியாமல் யாருக்கும் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். தெரியுமா தெரியாதா? எல்லாருக்கும் தெரியும். ஆனால் போகலை. இது எவ்வளோ பெரிய குற்றம்! குற்றமா இல்லையா? நாளை கடவுளுக்கு பதில் சொல்ல கா தயாராக இருங்க. கடவுளுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணியே ஆகணும், வேறு வழியே இல்லை. ஏன்னா தெரியலன்னு சொன்னால் கூட மன்னிப்பு இருக்கும். ஆனால் தெரிஞ்சும் அதை வந்து நீங்கள் கடைப்பிடிக்கலைன்னா கண்டிப்பாக கேள்விகள் கேட்பார். ஏன்னா நம்ம எதையுமே மூட நம்பிக்கை பேஸ் பண்ணி சொல்லவே இல்லையே. நம்ம என்ன சொல்கிறோம்? மானத்தோட வாழுங்க, தன்மானத்தோட வாழுங்க, அடுத்தவனை காயப்படுத்தாதீங்க, அடுத்தவனுக்கு உதவி செய்யுங்க, உபத்திரம் கொடுக்காதீங்க, எல்லாருக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லி வாழ்த்துங்க. இது கடவுள் சொல்லக்கூடிய மொழியா இல்லை ஒரு அரகன்ட்டு சொல்லக்கூடிய மொழியா? நீங்களே யோசிச்சு பாருங்க. அரகன்ட்டுன்னா அரக்கன், ஒரு அரக்கன் சொல்லக்கூடிய மொழியா? அப்போ அன்பேசாயில சொல்றது எல்லாமே கடவுளோட மொழி தானே. கடவுள் ஒரு வார்த்தை சொன்னா நம்ம ஆயிரம் வார்த்தை அதை பத்தி தானே பேசுறோம். அப்ப ஏன் செய்யல? இதுக்கு என்ன பதில் சொல்லுங்க. பதில் இங்கே சொல்லுங்க. ஒரு கோர்ட்டில் நீங்க நிக்கிறீங்க, கடவுள் வந்து உங்க முன்னாடி நிக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு இதான் கேட்கிறாரு. எல்லாமே அன்பேசாயில சொன்னாங்கல்லப்பா, நீ ஏன்பா செய்யல? அதுக்கு என்னப்பா பதில் சொல்லுங்க. உங்களால் என்ன ஆன்சர் பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க ஆன்சர் பண்ணி தப்பிக்கிறீங்களா இல்லை மாட்டிக்கிறீங்களான்னு. ஆனால் பொய்யான ஒரு விஷயத்தை கடவுள்கிட்ட சொல்லவே முடியாது. மனுஷங்கிட்ட வேணா ஒரு பொய்யான விஷயத்த சொல்லி நம்ப வைக்கலாம். ஆனால் கடவுள்கிட்ட சொல்ல முடியுமா என்ன? சொல்லவே முடியாது. அப்போ நீங்க பண்ணக்கூடிய ஒரு ஒரு ஆர்குமெண்ட்டும் அது வேஸ்டாக போகுது. கடவுள் சும்மா காதை குடஞ்சிக்கிட்டு ஜாலியாக உட்காந்துட்டு இருப்பாரு. பேசிட்டியா, ஓகே கிளம்பு, அவ்வளோதான். பேச விட்டது மட்டும்தான். அது பேச விடுவாரானா தெரியல.
அப்போ என்ன ஆகுது? அடுத்த ஜென்மத்துக்கு நீ தயாராகிற. உன்னுடைய பலகீனம் எவ்வளவு பெருசாக இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த ஜென்மம் துன்பத்தில் கழியும். அப்போ உன்னோட பலம் ஜாஸ்தியாக இருந்தால் அடுத்த ஜென்மம் எப்படி இன்பத்தில் கழியும். அப்போ இன்பம் வேணுமா துன்பம் வேணுமா? அப்படி செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன? கொஞ்சம் ஒரு கணம் திங்க் பண்ணி பாருங்க. அப்போ ஒரு பயம் வரும் நமக்கு அடுத்த ஜென்மத்தில். யாரோ ஒரு சாய்ராம் சொன்னாங்க, அடுத்த ஜென்மத்தில் மட்டும் கண்டிப்பாக இந்த பிறவியே வேண்டாம்ப்பா அப்படின்னு. நான் சொன்னேன், என்னங்க அவ்வளோ ஈஸியாக சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாம், அடுத்த பிறவியில் எதுக்கு, அதுக்கு வேண்டாமே, சும்மா இருந்துட்டு போயிடலாமே அப்படின்னு. அதான் நான் சொன்னேன், என்னமோ நீங்களாக வந்து முடிவு பண்ணுற மாதிரியும் நமக்கு மேலே எவனும் இல்லாத மாதிரியும் நீங்களா பேசுகிறீங்களே, உங்களுக்கு சிரிப்பா இல்லையா அப்படின்னு. நமக்கு மேலே என்ன இருக்குது? நான் தானே எனக்கு எல்லாமே. கடவுளை நம்புறீங்களா? நம்புகிறேன் அப்படின்னு. அப்போ கடவுள் வந்து இப்போ நீங்கள் இறந்ததுக்கப்புறம் கேட்பாரா, உனக்கு அடுத்த ஜென்மம் வேணுமா வேண்டாமான்னு அப்படின்னு? இல்லை, கேட்க மாட்டார். அப்படின்னா எப்படி நீங்கள் அடுத்த ஜென்மம் கிடைக்காது? நான் ஆர்கியூ பண்ணுவேன், நீங்கள் ஆர்கியூ பண்ணால் அவர் கொடுத்துருவாரா? அப்போ அடுத்த ஜென்மம் வேண்டான்றது எவ்வளோ ஒரு மகத்தான விஷயம் தெரியுங்களா? அப்போ எவ்வளவுக்கு எவ்வளவு நல்லது செய்யணுமோ அந்த அளவுக்கு நல்லது செய்யணும். கடவுளுடைய சிந்தனையில் மட்டும் இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் உதவக்கூடிய மனிதனாகவும் மாறணும். இருபத்தி நாலு மணி நேரமும் பூஜை பண்ணுறதால மட்டும் பாவம் குறைஞ்சிடாது. கஷ்டப்படுறவனுக்கு ஓடோடி செஞ்சு உதவிகள் செய்யணும். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். அதை தாண்டியும் பூஜை முறைகளையும் மேற்கொள்ளணும். இதையெல்லாம் செஞ்சாதாங்க அடுத்த ஜென்மம் கிடைக்காது. எதுவுமே செய்யாமல் எனக்கு அடுத்த ஜென்மம் கிடைக்காதுன்னா நீங்கள் என்ன மதர் தெரேசாவா இல்லை அப்துல் கலாம் ஐயா அவர்களா? அவங்களே மறுபிறவி எடுத்திருப்பாங்க. அவங்களே அவ்வளோ தூரம் இருக்கிறவங்களே மறுபிறவி எடுத்திருப்பாங்க. அப்போ நாம இந்த இந்த கலிக்காலம் எத்தனையோ லட்ச வருஷங்கள் என்னமோ கடைசி வரைக்கும் நம்ம இருப்போன்னே தோணுது. உங்களுக்கு எதுவும் தோணுதாண்ணா? இன்னும் எத்தனையோ வருஷங்கள், நான் I think four நாலு லட்சம் வருஷம் தான் நினைக்கிறேன். ஜஸ்ட் நாலு லட்சம் வருஷம்தான். அப்போ எத்தனை பிறவி எடுக்கணும்? நம்ம நாலு லட்சம் வருஷமும் வாழுவோம்னு தோணுது. அதாவது அந்த எக்ஸாமில் எழுதும்போது அட்டம்ப்ட்டுக்கு சொல்லுவாங்க, பத்தாவது படிக்கிறவன் வந்து பத்து தடவை எழுதுவான். அது மாதிரி நீ எழுதுகிற வரைக்கும் நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி தான் நாம் செய்கிற பாவம் கடைசி வரைக்கும் சென்டம் அடிக்காமல் போக மாட்டோம்ல இருக்கு நம்ம. சொல்ல எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்க. எல்லாத்தையும் வந்து ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் லைஃப்பை கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும். எல்லாத்துக்குமே சீரியஸாக எடுத்துக்கிட்டால் வாழ்க்கையில் சுவாரஸ்யம் இல்லாமல் போயிடும். கற்றுக்க வேண்டிய விஷயம் கூட கற்றுக்க முடியாமல் போயிடும். பல பிரச்சனை, இம்சை, தலைவலி. எவனாவது திட்டுறானா திட்டுறா நீ பாட்டுன்னு சொல்லிடுங்க.
யாருக்கும் ஆர்கியூ பண்ணவே பண்ணாதீங்க. நான் எனக்கு கூட தேவையில்லாமல் ஒரு ஆர்கியூ பண்ணிட்டேன், எனக்கே ரொம்ப டென்ஷனாக இருக்குது, எதுக்குடா ஆர்கியூ பண்ணும் அப்படின்ற மாதிரி. எதுக்கு ஆர்கியூமெண்ட்டு? அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துல இருந்து நல்லதுன்னு நினைக்கிறாங்க. சரி நல்லதுப்பா, என்னப்பா நல்லது, நீ சொன்னது கரெக்டு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு வேலையை பார்த்துடலாம். உட்காந்து நின்று பேசி எதுக்கு அன்வான்டான விஷயங்கள்லாம். அதனால் நான் நிஜமாக சொல்கிறேன், ஆர்கியூமெண்ட் நிறைய நிறுத்திட்டேன். நிறைய வந்து அன்பேசாய் குடும்பத்தில் வந்து சில வேண்டாத விஷயங்கள், அது நான் பப்ளிக்காக சொல்ல முடியாது, அது வந்து நான் வேண்டாத விஷயங்கள் நான் ஏதாவது ஒன்று சொன்னால் ஒன்று நானா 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 என்கிட்ட பர்சனலாக மெசேஜ் பண்ணுறீங்க. வேண்டாத விஷயங்கள், வாழ்க்கையில் இத்து போன விஷயங்கள்னு சில விஷயங்கள் இருக்குமே, அப்படி பேசுகிற சில சாய்ராம்ஸும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் எந்த பதிலும் சொல்கிறதில்ல, ஓகேங்களா? ஸோ நான் யாருக்கெல்லாம் பதில் சொல்லலையோ அவங்கெல்லாம் அந்த இடத்துல தான் இருக்காங்கன்னு நினச்சிக்கோங்க. அதை பற்றி நான் ஃபீல் பண்ண போகிறதும் இல்லை. ஸோ வாழ்க்கையில் ஆர்குமெண்ட் அப்படின்றது இருக்கவே கூடாது. எதுவாக இருந்தாலும் நல்லதுக்காக தான் நான் வாயை திறக்கணும் அப்படின்ற ஒரு இடத்துல நான் இருக்கேன். அந்த இடத்துல நம்ம நிற்கும் போது தான் நாம் சிறப்பான மனிதராக வாழ முடியும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம், நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.